வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையான முறையில் ஹேர் டை எப்படி தயாரிப்பது என்பதை அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி பொடி, அவுரி இலை பொடி, ஒரு எலுமிச்சம்பழம். இந்த மூணையும் வச்சு தான் நம்ம இயற்கையான முறையில் ஹேர் டை தயாரிக்க போகிறோம். இந்த பொருட்களை இப்போ மருதாணி பொடி, அவுரி இலை பொடினா எங்கே கிடைக்கும் பார்த்தா நாட்டு மருந்து கடைகள் எல்லா கடையிலும் கிடைக்கும். ஸோ அங்கே வாங்கிக்கலாம். சரி வாங்க, இப்போ இது எப்படி தயாரிப்புங்கிறத பார்க்கலாம், வீடியோலாம் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவுரி இலை பொடி எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூனு அவுரி இலை பொடி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்குங்க. ஒரு சில பேருக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட்டிக்கலாம், போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி பொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா மருதாணி பொடி இருக்குது பார்த்தீங்களா, மருதாணி பொடி அது வந்து 2 ஸ்பூன் போதும். மருதாணி பொடி 2 ஸ்பூன் மருதாணி பொடியை கலந்து போட்டுக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிட்டு பாதி பாதி அளவுக்கு இருந்தால் போதும் எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழத்தை அதில் நல்லா புழிஞ்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது நல்லா கலக்கிக்கோங்க. எலுமிச்சம்பழம் கொட்டை இருந்தால் அதை வெளியே எடுத்துருங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கலவையில் போதுமான அளவுக்கு நல்லா பேஸ்டாகிற அளவுக்கு தண்ணி கலந்துக்குங்க. ஒரு சில இதுக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து நிறையா இருக்கும், அதிகமாக இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி இந்த அவுரியில் இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அது வேணால் சேர்த்துக்கலாம். அவங்க முடிக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம் எல்லாரும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மூணுத்தையும் நல்லா கலந்து தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு நல்லா நல்லா கலந்துக்குங்க. அந்த மாதிரி வர அளவுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு சிலருக்கு தலைமுடி அதிகமாக இருக்கும். தலைமுடி அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்தாப்புல மருதாணி பொடி, அவுரி பொடி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வேணால் சேர்த்துக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் காலைல எழுந்திரிச்சிங்கன்னா 6 மணிக்கே செய்ய ஆரம்பிச்சோம். 6 மணிக்கு செய்ய ஆரம்பித்த உடனே இது செஞ்சு முடிச்ச உடனே ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் தான் ஊற வச்சு ஒரு மூடியை வச்சு மூடிக்கோங்க. மூடினதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து நீங்கள் வந்து இதை தலைக்கு அப்ளை பண்ணுங்க. தலைக்கு அப்ளை இப்போ எங்கெங்கே இருக்கு எல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணாலும் சரி, அது எங்கெங்கே நரமுடி இருக்குது அப்ளை பண்ணாலும் சரி, தலைக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் 2 மணி நேரம் தலையை காய விட்டுருங்க. காய விட்டுனதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல தண்ணியில் குளிக்க ஆரம்பிங்க. நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சா போதும். ரொம்ப சூடாக இருக்கிற தண்ணியில் குளிக்க வேண்டாம். அது போல் பார்த்தா தலைக்கு வந்து சாம்போ சீயக்காய் எதுவுமே போடக்கூடாது. வெறும் தண்ணியில தான் குளிக்கணும். அப்படி சாம்பு சீயக்காய் போட்டிங்கன்னா இதோட நீங்கள் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வேலை செஞ்ச வேலைப்பாடுகள் எல்லாமே வீணாக போயிடும். அதனால சாம்பு சீயக்காய் எதுவுமே போட வேண்டாம். போட்டு முடிச்சு குளிச்ச பிறகு நல்லா தலையை நல்லா காய விட்டுங்க. காய விட்டு அந்த நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தலைக்கு வந்து நைட்டு தான் தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெயை போட்டு நல்லா தலைக்கு அப்ளை பண்ணி படுத்துருங்க. மறுநாள் காலையில் எழுந்துச்சு பார்த்தா உங்கள் முடி பூரா நல்லா கருமையாக நல்லா இருக்கும். அந்த ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருதாணி மட்டும் தலைக்கு அப்ளை பண்ணுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராகவும் செம்பட்டையாக இருக்கும். இது அவுரி பொடி யூஸ் பண்ணதுனால முடி வந்து எல்லாத்துக்குமே நல்லா நல்லா கருப்பாயிரும். நல்லா இயற்கையான போது எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் டையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வெளியில வாங்கி கண்ட கண்ட டையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டையை யூஸ் பண்ணுறதுனால என்ன பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டை யூஸ் பண்ணுறதுனால அது உள்ள கெமிக்கல் வந்து உங்கள் தலை வழியாக இறங்கி தலையில ஈறுகளில் இறங்கி அது பார்த்தீங்கன்னா கண் நரம்புகளை வந்து பாதிக்கும். அதனால வந்து ஒரு பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனை நிறைய பேத்துக்கு வரும். நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான முறையில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைடு எஃபெக்ட் எந்த எஃபெக்ட்டும் வராது. உங்களுக்கு கண்களுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி பார்த்தா இயற்கையான மருந்தாக சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு புதிய வீடியோட சந்திப்போம். நன்றி.